இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். புத்தர் பெருமகனார் சொல்லுவார், ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆசையை அடக்கினால், ஆசையை விட்டொழித்தால் துன்பமின்றி வாழலாம் என்பது புத்தர் பெருமகனாருடைய ஒரு கூற்று, அவருடைய வார்த்தை. இந்த உடம்பு ஆசைப்படுது பார்த்தீங்களா? இந்த ஐம்புலன்களும் ஆசைப்படுது பாருங்க, கண்ணு, காது, மூக்கு. இது இந்த இந்த ஆசைகள் தான் பாவத்திற்கு காரணம். இந்த புலன்களின் ஆசையை நம்ம அடக்கணும்னு வச்சிங்களேன், நமக்கும் பாவத்துக்கும் ரொம்ப தூரம். இதைத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்கவிருக்கிறோம். திருக்குறளிலே அற்புதமான ஒரு குறள் உண்டு. நூற்றி இருபத்தி ஆறாவது திருக்குறள். வாய்ப்பு இருந்தா நீங்க வாசிச்சு பாருங்க. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து என்று சொல்வார். ஒருமையுள் இந்த இந்த மனுஷன் அந்த ஒரு பிறப்புல, நம்ம இந்த பிறவியில ஆமை போல், ஆமை எப்படி தனக்கு ஒரு கஷ்டம் வருது, துன்பம் வருது, சோதனை வருதுன்னா இந்த நாலு காலையும் இழுத்துக்கும், தலையும் உள்ள அப்படி இழுத்துக்கும், அஞ்சையும் உள்ள இழுத்து உள்ள வச்சுக்கும். இதெல்லாம் பாருங்களேன், இப்ப தொட்டு பாருங்க பாப்பா, டக்குன்னு உள்ள இழுத்துக்கும், அப்படியே அப்படியே கம்முன்னு இருக்கும். என்ன பண்ணுங்க, வெளியே வராது. ஒருமையுள் அந்த இந்த பிறவியில ஆமை போல் எப்படி தனக்கு ஒரு துன்பமோ ஒரு சோதனையோ ஒரு கஷ்டமோ ஏதோ ஒரு நிகழும் பொழுது தன் ஐந்து அவயங்கள் நாலு கால் தலையும் உள்ள இழுத்து வச்சுக்குது. அதை போல அதை போல ஐந்தடக்கள், அந்த ஐந்தையும் அடக்குவது போல மனுஷன் என்ன பண்ணும், நம்முடைய ஐந்து புலன்களையும் ஐம்பொறிகளையும் அடக்கினால், கண், காது, செவி, ஐம்புலன், இது இந்த ஐம்புலன்களையும் நாம் அடக்கி வாழ்ந்தால் எழுமையும் ஏமா புடைத்து. இந்த பிறவி மட்டும் இல்லை, நாம் ஏழு பிறவிகள் எடுத்தாலும் நமக்கு வந்து ஏமாப்பு என்பது பாதுகாப்பா இருப்போம், கஷ்டப்பட மாட்டோம். அற்புதமான திருக்குறள் பாருங்க. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கள் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. சகோதரர்களே, இன்றைக்கு முதல் வாசகம் நமது ஆதி பெற்றோர் எப்படி தங்களுடைய புலன்களை அடக்காமல் கடவுளுடைய வார்த்தையை எப்படி மீறி அவங்க பாவம் செஞ்சாங்க. அவங்க தன்னுடைய புலன்களை அடக்கதை வச்சுங்களேன், அவங்க பாவத்துக்கு போய் விழுந்திருக்க மாட்டாங்க பாருங்க. இன்றைக்கு வாசகங்கள் ரொம்ப தெளிவா வாசிச்சு பார்ப்போம். நாம நான் வாசிக்கிறேன் பாருங்க.
பேய்கிட்ட சொல், பேய் வந்து கேக்குது, ஏன் இந்த பழத்தை சாப்பிட மாட்டீங்க? ஐயோ கடவுள் சொல்லிட்டாரு, இந்த பழத்தை நாங்க சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா செத்து போயிடுவோம் அப்படின்னு. அதுக்கு சாத்தான் பை சொ-, பாம்பு சொல்லுதான், சாகலாம் மாட்டீங்க, இதை சாப்பிட்டா நீங்க கடவுள் போலவே ஆயிடுவீங்க. இந்த ஏமாற்று, அதான் பிரைன் வாஷ் பத்தீங்களா, எப்படி பாருங்க, இந்த ஆசையை தூண்டுது பாருங்க. புத்தருடைய வசனம் இல்லையா, ஆசையே துன்பத்திற்கு காரணம். மனுஷன் ஆசைப்படுறான் பாருங்க, கடவுள் மாதிரியே ஆயிடலாமா நாம, அப்பா கடவுள் மாதிரி நம்ம நம்ம இன்னொரு கடவுளா மாறிடலாம் நம்ம. ஆசையே துன்பத்திற்கு காரணம். இன்னும் பாருங்க பார்ப்போம், அந்த பழம் எப்படி தெரியுமா? அந்த மரம், அந்த மரத்தினுடைய பழம் உண்பதற்கு சுவையானது. நாக்கு சொல்ல இல்லையா, நாக்கு ஒரு புலன், டேஸ்ட். இந்த நாக்குக்கு இன்னைக்கு இந்த நாக்குக்கு அடிமையாக எவ்வளவு பாவம் செய்றாங்க தெரியுங்களா? இன்னைக்கு இன்னைக்கு மது போதையில இந்த அந்த மது பொருட்கள் அது இதுன்னு அந்த போதை பொருட்கள், இந்த பாக்கு, அதாவது அந்த வாயில போட்டு ஐயோ அதை சாப்பிடும்போது பார்க்கணுமே நாம, இங்க வச்சு இங்க வச்சு இங்க வச்சு, அது என்ன ஒரு சுவையோ மது போதையோ அடக்க முடியல. பாவத்துல விழுற, உன் குடும்பம் அழியுது, நீ அழிகிற, ஆனா அவனுக்கு தெரியல. அவனுக்கு நமக்கு தேவை அந்த நேரத்துல நமக்கு இதை குடிச்சிட்டு அதை அந்த இது வேணும் நமக்கு. இங்க பாருங்க, உண்பதற்கு சுவையா இருந்தது. அது மட்டும் அது மட்டும் இல்ல, என்ன பாருங்க பார்ப்போம், கண்களுக்கு களிப்பு ஊட்டுவதாக. நல்ல கவனிங்க, கண்களை பத்தியா நம்ம இன்னைக்கு எத்தனை பேர் பார்வையாலே நம்ம இன்னைக்கு பாவம் செய்யறோம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பொருளை ஒரு ஒரு ஒருத்தன் பாக்குறான், பார்த்துட்டு அந்த அந்த இருப்புல விழுந்து என்ன பண்றான் இன்னைக்கு, அடுத்தவனை கொலை பண்ணியா திருடியா அந்த பொருளை வாங்கினே போயிட்டு வாங்கினா இல்லையா? கண்கள் நம்ம அடக்க நான் பார்த்து விழ மாட்டோம். நம்ம உங்கள் பார்வையை நல்ல பக்கம் திருப்புங்கன்னு பைபிள் சொல்லுகிறது. நன்மை பக்கம் உங்க பார்வையை உங்க பார்வையை திருப்புங்கன்னு கடவுள் சொல்றாரு நம்ம. ஆஹ் நாம ஆதிபட்சம் பாருங்க, கண்களுக்கு களி போட்டுவதாக இருந்தது இல்லையா, அறிவு பெறுவதற்கு விரும்புவது. அதுதான் அதான் அது வந்து நம்ம பேச சொல்றது இல்லையா, கடவுள் மாதிரியே மாறிடுவேன் இப்படியெல்லாம் சொல்லி அவர்கள் என்ன பண்ணா, அந்த அதாவது சொல்றது, அவங்களை பாவத்திற்கு இழுத்து கொண்டு வருகிறான். இந்த புலன்களை வைத்து சாத்தான் கடவுளுடைய பிள்ளைகளாகிய நம்மை பாவத்துக்கு இழுத்துட்டு வரான். சகோதரர்களே, இது நல்லா இன்னொன்று தெரிஞ்சுக்கணும். இந்த ஆதி ஆகமத்துல ஆதி ஆகமத்தை ரெண்டா பிரிக்கலாம். பதினொன்றாம் அதிகாரம் அதுக்கு முற்பட்ட பகுதிகள் அனைத்தும் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம்னு சொல்லுவார்கள். அந்த காலத்தை கணிக்க முடியாது, அது எப்போ எழுதப்பட்டிருக்கலாம் தெரியாது. வரலாற்று கணிக்கப்பட்ட காலம் ஆபிரகாமுக்கு பிறகுதான் அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று அறிஞர்கள் சொல்லுவாங்க.
இந்த பகுதி நல்லா கவனிக்கணும். இந்த பிரிந்த சபை சகோதரர்கள் இந்த ஆதியாகம படைப்பின் இந்த பகுதியெல்லாம் என்னமோ கடவுள் படைக்கும் பொழுது யாரோ கூடவே நின்னுன்னு அப்படியே பேனா எடுத்துக்கிட்டா கடவுள் சொல்லு, கடவுள் இருங்க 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 சொல்லுங்க, அப்புறம் படிச்சிட்டீங்களா, இருங்க இருங்க, இப்படி யாரோ எழுதியது போல கற்பனை செய்து அந்த சகோதர சகோதரர்கள் இன்னைக்கு இன்னும் ஆதியாகமம் அப்படியே நிகழ்ந்தது, ஆதியாகமம் அப்படியே கடவுள் படைக்க படைக்க உட்காந்து எழுதியிருந்தாங்க என்று ஒரு தவறான கண்ணோட்டத்துல தப்பான கருத்துக்களை மக்கள் மேல திணிச்சிட்டு போறேன். நானே நிறைய பேர் கேட்டுக்கிறேன். நான் ஏதேன் தோட்டம் எங்க இருக்கு தெரியுமா? ஏதோ பசிபிக் கடல்ல எங்கேயோ ஆழத்துல அமைக்க வச்சிருக்காங்க ஏதேன் தோட்டத்தை. கடவுளுக்கு தான் வெளிச்சம். சரி, ஓகே. இந்த இந்த பகுதியானது வரலாற்று அடிப்படையில பார்த்தோம் வச்சுங்களேன், இஸ்ரேல் மக்கள் எப்படி ஒரு பாம்பினால் ஈர்க்கப்பட்டு பாவத்திற்கு விழுந்தார்களோ அதை சொல்லுது. நல்லா கவனிக்கணும். சாலமோன் ராஜா ஒரு ஆலயத்தை கட்டி அவர் நீண்ட நெடிய ஆட்சியை, சிறப்பான ஆட்சியை கொடுக்கின்ற அந்த காலம் வரைக்கும் எந்த ஒரு புத்தகமும் பெருசா எழுதப்படலை. சின்ன குறிப்புகள் எழுதப்பட்டது. அதை வாய்மொழி பாரம்பரியமா சொல்லிட்டு பேசிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான். சாலமோன் ராஜா காலத்துலதான் என்ன பண்ணாங்க, அதாவது மக்கள் ஒரு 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 கோயிலை கட்டுறது, கட்டுமானம், ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு செட்டப்ல வாழ வாழ ஆரம்பிச்சாங்க. அப்போதான் நம்ம நூல்கள்லாம் எழுதப்பட்டது. அந்த காலகட்டம் இந்த பகுதியும் எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஒரு விவிலிய ஆராய்ச்சியாளருடைய கருத்து எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் பாம்பினால் ஈர்க்கப்பட்டு பாவம் செய்தார்கள். பாம்பு கனானிய மக்களின் கடவுள். பாம்பு கனானிய மக்களுடைய ஒரு ஒரு நம்ம நம்ம ஊர்ல விலங்குகள் ஒரு தெய்வமா இல்லையா இல்லையா ஒரு பசு வணங்குறாங்க, அது தவறு இல்லை, அது அவங்களுடைய கடவுள். நான் தவறு சொல்ல விரும்பல, அது அவங்களுடைய விசுவாசம். அதே போல கனானிய மக்கள் இந்த பாம்பினை தங்களுடைய ஒரு செழிப்பினுடைய கடவுளா பார்த்தாங்க, ஒரு வளமையினுடைய கடவுளா அதை வணங்குனாங்க. ஆனா அந்த கனானிய நாட்டுக்குள்ளே சே போய் சேர்ந்த இஸ்ராயல் மக்கள் அந்த கனானிய கடவுளான வளமையை விரும்பி, அதனுடைய ஈர்ப்பினை விரும்பி, ஓ கனானிய மக்கள் பாம்பை வணங்கினதால செழிப்பா இருக்கிறாங்களா, ஆஹ் இப்ப நாமளும் வணங்கலாம் என்று அந்த கடவுளுக்கு வழிபாடு செலுத்த ஆரம்பித்தார்கள். அந்த பாம்பினுடைய ஈர்ப்பினை எப்படி இங்க பாம்பு எப்படி சிங்க் ஆகுது பாருங்க, எப்படி வரலாறு தான் வரலாறு. இந்த பாம்பினை அவங்க என்ன பண்ணாங்க, அந்த அந்த அவங்க கனானிய மக்கள் பாம்பினை வழிபட்டு ஓஹோன்னு இருக்கிறாங்க. அப்ப நாம என்ன பண்ணுவோம், யாவே கடவுள் தூக்கி போடு வர பாம்பை வணங்கு, அதுக்கு அபிஷேகம் செய், ஆராதனை செய், அதுக்கு எல்லாம் பண்ணு, நாமளும் பெருசா வந்துடலாம் என்ற நம்பிக்கையில் யாவே இறைவனை விடுத்து தன்னை காபந்து பண்ணி கானாட்டை கொண்டு வந்தவரே யாவே ஆண்டவர் தான் என்பது அந்த கருத்தை மறந்து அந்நிய தெய்வத்திற்கு அவர்கள் என்ன பண்ணாங்க, வழிபட ஆரம்பித்தார்கள். அதான் இந்த பகுதி.
அதாவது இதெல்லாம் வந்து ஒரு பாம்பு என்பது ஒரு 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 உதாரணமா சொல்லப்படுற விஷயம்தான். இந்த ஆதியாகமத்திலே படைப்பில் கூட நிறைய விஷயங்கள் உள்ள இருக்குது. சரி, அது அப்புறம் பெரிய டாபிக் ஆயிடும். ஓகே, ஆக எப்படி அந்த இஸ்ராயல் மக்கள் தங்கள் புலன்களை அடக்காமல், தங்களுடைய கடவுளை கடவுளுக்கு கீழ்ப்படிதலை விரும்பாமல் அந்நிய தெய்வத்திற்கு, அதாவது பாம்பு பாம்பு பாம்பினுடைய வார்த்தைக்கு, அந்த பசப்பு வார்த்தைக்கு மயங்கி ஆண்டவரை விட்டு ஆண்ட கடவுளை தூக்கி போட்டாங்களோ, அதுக்கு சரியா தண்டனை ஆண்டவர் கொடுத்தாரு பாருங்க. தண்டனைன்னா கடவுளை அவங்களை அழிச்சிடல, அதான் ஒண்ணு. கடவுளை அவங்களை அழிச்சிடலையே, தன் பிள்ளைங்க இல்லையா, தான் க அந்த கழுகு ரக்கக கழுகு எப்படி ரக்க ரக்கைகளை தன் குஞ்சுகளை வச்சு பறந்து வருவது போல அவங்களை கூட்டு வந்து சொல்லி எசாயில சொல்லுவார் பாருங்க ஆண்டவர். அதே போல கடவுள் என்ன பண்றாரு, நம்மளை சுமந்து வந்த ஆண்டவர் பிள்ளைங்க தப்பு செஞ்சாலும் கடவுளை அழிக்க மாட்டார். அது நம்முடைய நல்ல ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர். எனவே அவங்க அங்கதான் அனுப்பிச்சு விட்டுறாரு, எப்ப நீ போ. இப்போ அகஸ்டினார் சொல்லுவார், கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது. அவருடைய வார்த்தை பார்த்தீங்களா? கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது. கடவுள் எல்லா குற்றங்களையும் மன்னிக்கக்கூடியவர். எம்பெருமான இயேசு இயேசு திருமகனை சிலுவையிலேயே குத்தி குத்துயிரமா கொலையுரமா கொன்னு போட்ட பிறகும் அங்கிருந்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை, பா தெரியாம செய்யறாங்க, அவங்க மன்னிச்சிடுங்க. தன்னை கொன்று குவிக்க போதும் கூட கடவுள் கோவப்படாத கடவுள் நம்முடைய கடவுள். இந்த ஆதிபட்சரை விட்டுருவாரா? விடலை பாருங்க. எப்பா நீ போ, அங்கிருந்து அமுச்சு விட்டுறாரு வெளியே. கடவுள் அவங்களை தண்டித்தது கிடையாது. ஏன் ஏன் தண்டிக்கல? என் பிள்ளைங்க மனசு மாறுவாங்க, என் பிள்ளைங்க மனசு மாறி நல்லபடியா வருவாங்க என்ற ஆண்டவருடைய நம்பிக்கை. நீங்க திருப்பாடல திருப்பாடலை முதல் வசனம் அந்த பல்லவியை பாருங்க. இன்னைக்கு எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவங்களுக்கு பேறு பெற்றவர்கள். குற்றம் எப்ப மன்னிக்கப்படும்? நீ மனம் மாறுகின்ற பொழுது உன் குற்றம் மன்னிக்கப்படும். தாவீது அரசர் இருந்தார் இல்லையா? ரெண்டு சாமுவேல் பதினொன்று பண்ண வாசி பாருங்க பார்ப்போம். அவர் இத்தியன் ஒரு இன்னொரு நபருடைய மனைவி மேல பர்சபாவில் ஆசைப்படுவார். ஒரு பர்சபா ஒரு பெண் மேல ஆசைப்படுவாரு, தப்பு செய்வாரு. அதனால மனம் நொந்து அழுவார், மனம் நொந்து அழுவார். நாத்தான் போய் சொல்லுவார், போய் நீ தப்பு செஞ்சு சொல்லும்போது அவர் குத்துண்டு அழுது மனம் மாறுவார். கடவுள் அவரை மன்னிப்பார். எவருடைய குற்றம் மன்னிக்கப்பட்டது அப்படின்னா அர்த்தம், நீ பேறு பெற்றவன், நீ மனம் மாறன்னு அர்த்தம். இயேசு சொன்னாரு, காலம் நெருங்கி வந்து விட்டது, மனம் மாறுங்கள், நற்செய்தியை நம்புங்கள் ஆண்டவர் சொன்னார். சகோதரர்களே, நம்முடைய கடவுள் தண்டிக்கின்ற கடவுள் கிடையாது. திருப்பாடல் சொல்ல திருப்பாடல் அற்புதமான ஒரு திருப்பாடல் அது. இப்ப திருப்பாடலுடைய அந்த வார்த்தை அந்த எந்த அதிகாரம் வசனம் தெரியல எனக்கு.
ஆண்டவரே, திருப்பாடல் நூத்தி முப்பத்தி நா திருப்பாடல் நூத்தி முப்பது மூணு நினைக்கிறேன், அதுல இவ்வாறு வரும், ஆண்டவரே நீர் எங்கள் குற்றங்களை நினைவில் கொள்வீராகில் உமக்கு முன் யார் தான் நிற்க முடியும்? நீங்க சொல்லுங்க ஐயா, எங்க குத்தம் குறையெல்லாம் நீங்க மனசுல வச்சிருந்தீங்க, உங்க முன்னாடி நாங்க நிக்க முடியுமா? நீரோ மன்னிப்பு அளிப்பவர். இந்த வார்த்தை வார்த்தை வரும். கடவுள் மன்னிக்கின்ற கடவுள். பவுல் சொல்லுவார், ரோமையில சொல்லுவார், மனிதன் பாவம் செய்து கடவுள் தனக்கு கொடுத்த மேன்மையே இழந்தான். எப்படி கடவுள் பாவம் செஞ்சு எப்பேற்பட்ட ஒரு பொக்கிஷத்தை கடவுள் மட்டும் கொடுத்தாரு, இந்த அற்ப பாவத்தினால தன்னுடைய என்ன சொல்றது தன்னுடைய தன்னுடைய மேன்மையை இழந்துட்டான். இருந்தாலும் கடவுள் அந்த இழந்த மேன்மையை அவனுக்கு கொடுக்கத்தான் தன்னுடைய மகனை அனுப்பிச்சு வச்சார். தன்னுடைய மகனை அனுப்பிச்சு வச்ச என்ன பண்ணாரு? வந்து நம் நம்மை மீட்க அனுப்பிச்சு வச்சார். அப்பேற்பட்ட திருமகனார் இயேசு திருமகன் வந்து என்ன பண்ணார்? இன்னைக்கு அற்புதமான புதுமை செய்வதை நம்ம நற்செய்தியில வாசிக்கிறோம். நாம் கடவுள் நம்மளை வெறுக்கின்ற ஆண்டவர் கிடையாது. என் பிள்ளை தப்பான்ட்டு போனா திரும்பி வரமாட்டானா? இங்க பாருங்க பார்ப்போம், காது கேட்காத ஒரு சகோதரர் வராரு, குணம் கொடுத்து அனுப்புறாரு. நோய் என்பது யூத மக்களை பொறுத்த வரையிலே பாவத்தினுடைய சம்பளமா நினைச்சாங்க. கடவுள் பாவத்தை மன்னித்து அவனுக்கு சுகம் கொடுக்கிறார். எப்ப யாரும் சொல்லாதன்றாரு, அவன் அவன் சொல்லாம இருப்பானா, அவன் போறான், ஊரெல்லாம் போய் சொல்றான், ஆண்டவரை பத்தி சொல்றான். சகோதரர்களே, கடவுள் மன்னிக்கின்ற கடவுள். நம்முடைய புலன்கள், நம்முடைய விருப்பம், ஆசை பாசமெல்லாம் பாவத்துக்கு தான் இழுத்துட்டு போகும். பாவத்துக்கு நம்ம தள்ளும் போயிட்டு அப்படியே அதை விழுந்துடக்கூடாது. சோதனை வரும், கஷ்டம் வரும், எல்லாம் வந்து சேரும். ஆனால் சோதனைக்கு உட்படாமல் இருக்க விழித்திருந்து ஜெபியுங்களே சொல்லிருக்கா பாருங்களேன். ஜெபிப்போம் நாம. ஒரு கஷ்டம் வருதா, துன்பம் வருதா, சோதனை வருதா, ஆண்டவரே என்னை காப்பாத்துங்க, என் கஷ்டம் வருது எனக்கு, எனக்கு நான் கஷ்டம் விழாம என்னை கை கொடுத்து தூக்கி விடுங்க என்று நாம் ஜெபித்தால் நிச்சயம் நிச்சயம் நம்முடைய நம்முடைய இயேசு பண்ணுவாரு. எப்ப என் புள்ள கஷ்டப்படுறான், கை கொடுத்து தூக்கி விடுவார். சகோதரர்களே, நாம் புலன்களின் விருப்பத்திற்கு நம்மை தள்ளாமல் அந்த புலன்களை அடக்கி, எப்படி சொல்ல ஆமை போல கஷ்டமா அனைத்தையும் இழுத்துக்கணும் உள்ள ஜாக்கிரதையாரு. அவ்வாறு வாழ்ந்தால் கடவுளுடைய ஆசீரும் அருளும் நம் வாழ்க்கையிலே நிறைந்திருக்கும். இரண்டாவது சந்திப்போம்.